கோவைக்கு மெட்ரோ உறுதியாக நாங்கள் கொண்டு வருவோம் இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்ததற்கு பின்பாக கோவையினுடைய மெட்ரோ கனவு என்பது நிறைவேற்றப்படும் கோயம்புத்தூருக்கு நாங்கள் அதை செய்யறோம் இதை செய்யறோம் கோடி ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றாங்க பேசிட்டு இருக்கேங்க நான் எப்போ எந்திரிச்சு கோயம்புத்தூருக்கு ரோடு மோசமா இருக்குன்னு சொன்னாலும் உடனே எந்திரிச்சு இருநூறு கோடிம்பாங்க கோடிக்கு இரநூறு தடவை சொல்லிட்டாங்க நான் உங்ககிட்ட கேட்கிறேன் கோயம்புத்தூர்ல ரோடுங்கலாம் உருப்படியா இருக்குங்களா நைட்டு நேரத்தில் டூ வீலர்ல போறவங்க உயிரை கையில பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க ஒன்றும் தெருவிழ தெரிய மாட்டேங்குது இல்லைன்னா குண்டு குண்டுமுலியுமா இருக்கு ரோடு இதுதான் இவனை இரநூறு கோடியே இத்தனை வருஷமா போட்டிருக்கிற இருக்கிற ரோடா இந்த மாதிரி ஒவ்வொரு குற்றச்சாட்டை சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம் அதனால் நிர்வாக சீர்கேடுகள் மந்திரிகள் மேல இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நீங்க ரைடு வந்தா டெல்லிக்கு போறாங்கன்னு கேட்கிறாங்களே டாஸ்மாக் ரைடுக்கு அப்புறம் உங்களோட முதலமைச்சர் எதுக்கு எங்க டெல்லிக்கு போனாரு உங்களோட மினிஸ்டர்ஸ் மேல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் குற்ற பத்திரிகை கொடுக்குறாங்க உங்களுடைய பதில் என்ன இதுதான் நீங்க ஊழல் இல்லாம நேர்மையா அரசாங்கத்தை நடத்துற விதமா உங்களுடைய அத்தனை அமைச்சர்கள் மீது இத்தனை ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு கோர்ட்டு சொல்லுது கோர்ட்டு விசாரணை அதாவது தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே வேற எங்கேயும் பார்க்க முடியாதுங்க ஜெயிலில் இருக்கிற மந்திரியை மந்திரியாக வச்சிருக்கிற வரலாற்றுக்கெல்லாம் சொந்தக்கார திமுகவோட அரசு பன்னெண்டு வருஷ காலம் இன்று உலகத்திலேயே இந்தியாவை தலைநிமன செய்தவர் பிரதமர் மோடி அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய பொருளாதாரத்துல மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற நாடாக நமக்கென்று ஒரு மிகப்பெரிய குறிக்கோளோடு ஒரு விஷனோட இந்திய நாட்டை எடுத்து சென்று கொண்டிருக்கிறார் அதனால் அவர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட மாநிலத்திற்கு எதிராக இருக்கிறோம் இல்ல மக்களுக்கு எதிராக இருக்கிறோம் அப்படிங்கிற பொய் பிரச்சாரம் இனிமேலும் எடுபடாது நாற்பது எம்பிக்களை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தாங்க ஏதாவது பிரயோஜனம் உண்டா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி நாற்பது எம்பிக்களை வச்சிருக்கிறீங்களே ஏன் உங்களால திட்டத்தை கொண்டு வர முடியல அப்போ உங்களுக்கு நாற்பது எம்பி கொடுத்தது வேஸ்ட்டுதான் மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்கல்ல அதனால் எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் பதினாலாம் தேதி வந்த சர்க்குலரே வேண்டுமென்றே பிரதமர் வருகின்ற பொழுது வெளியிட்டு பிரதமர் மோடி அவர்கள் ஏதோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்கிறது போல இவர்கள் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நாடகத்தை இனிமேலும் தமிழகத்தை மக்கள் நம்ப மாட்டார்கள் திரும்பவும் சொல்கிறோம் கோவைக்கு மெட்ரோ உறுதியாக நாங்கள் கொண்டு வருவோம் இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்ததற்கு பின்பாக கோவையினுடைய மெட்ரோ கனவு என்பது நிறைவேற்றப்படும் அதை ஃபாலோ பண்ணணும் அவங்க அங்க கிட்ட என்ன குறை இருக்கு ஒரு ஃபைல கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா நார்மலி எனி ஸ்டேட் கவர்மெண்ட் அபிஷியல் நம்ம பார்ப்போம் அவங்களோட செக்ரட்டரியோட அண்டர் செக்ரட்டரியோட என்னங்க என்ன டாக்குமெண்ட் அதில் டெபிஷியன்சி இருக்கு இல்லை வேற என்ன உங்களுக்கு வேணும் தாராளமாக கேட்கலாம் ஏன் கடந்த பட்ஜெட் கூட்டத் கூட்டத்தொடரின் போது

உங்களுக்கு மத்திய அரசாங்கத்திலே இதில் இந்த விஷயத்தில் ஏதேனும் உதவி வேண்டும் என்றால் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் எந்த இடத்துல கம்யூனிகேஷன் அப்படிங்கறது எங்களுக்கு அவுட் சைட தெரியாது நீங்க வேணா அதை அபிஷியலா வெளியில எடுத்து சொல்ல சொல்லி கேட்கிறோம் இப்ப நான் கேட்கறேன் சொல்லுங்க இடையில என்ன வரி வந்தது என்ன கேட்டிருப்பாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியும் சில city வந்து five months ல தான் முடிக்கிறாங்க ஆனா இது என்ன அப்படின்னு தெரியல அதுதான் சொல்றேன் இதுக்கு நடுவுல என்ன communication அங்க வந்துச்சு இவங்க என்ன கொடுத்திருக்காங்க ரெண்டு detail எங்க கிட்ட இல்ல அத government தான் சொல்லணும் எத்தனை பேரை அவங்க கேட்டு அனுப்பிச்சாங்க என்னென்ன தேதியில செக்ரட்டரி கம்யூனிகேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் அவங்களோட இன்டர்னல் ஃபைல் சர்க்குலர் நோட்டிங் அதெல்லாம் தெரிஞ்சாதான் நான் பதில சொல்ல முடியும் அனுமதி கொடுக்க மாட்டோம் இன்னைக்கு தேதியில அந்த சர்க்குலர் மிக தெளிவா சொல்லுது உங்களோட பாப்புலேஷனுக்கு உங்களோட பதில் என்ன ரோட வித்துக்கு உங்களோட பதில் என்ன இன்ஜினியரிங் இம்பாசிபிள் டெக்னிக்கல் டெக்னிக்கலா இந்த பிரச்சனைக்கு உங்களோட சொல்யூஷன் என்ன அதுல தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கவனம் இல்லைங்க அவங்களை பொறுத்த வரைக்கும் கடைசி பேட்டை எடுத்து ஐயோ மோடி அவர்களே நீங்க ஒழிய தமிழ்நாடு கெட்டரா இருக்கீங்க இது மட்டும்தான் அவங்களோட நோக்கம் நாலு மாசத்துல அவங்க வந்து வாங்கணும்னு சொன்னா இந்நேரம் வந்து இந்த மாதிரி இருக்கிற சிக்கல் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க பாப்புலேஷன் இவ்வளவு இருக்கணும்னு நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவ்வளவு தான் சொல்லிட்டு இந்த ஏரியாவை குறிப்பிடும்போது அவங்க கேட்குறது ரொம்ப சிம்பிள் கொஸ்டின் உங்கள் மெட்ரோ போகிறது இந்த ஏரியா நீங்கள் எப்படி இங்கிருந்து இன்னொரு நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பாப்புலேஷனும் சேர்த்துக்குவீங்க இட்ஸ் அ கொஸ்டின் ஃபார் ஆல் எந்த சிட்டிக்கு மெட்ரோ கேட்டாலும் இதுதான் காமன் கொஸ்டின் அதனால இதை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் இல்லை கோயம்புத்தூருக்கு என்ன பெருமை இருக்கு இங்கே வந்து ஒரு முக்கியமான வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நகரம்